நம்ம விவசாயம் சம்பந்தமா நிறைய கண்டென்ட் தொடர்ந்து நம்ம வந்து கொடுத்துட்டே இருக்கோம். அது வந்து நிறைய பேர் கேட்டிருந்தது வந்து இந்த பட்ஜெட்ல வந்து கிசான் கிரெடிட் கார்டுக்கான லிமிட்டை மூணு லட்சத்துல இருந்து அஞ்சு லட்சமா உயர்த்தி இருக்காங்க அப்படின்ற ஒரு அறிவிப்பை கொடுத்திருந்தாங்க. ஸோ விவசாயத்துறை சார்ந்த ஒரு மிக முக்கியமான அறிவிப்பா இது பார்க்கப்பட்டுச்சு. ஸோ அதுல இருந்து நிறைய பேர் kisan credit card அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு கேட்டுட்டே இருக்காங்க. இந்த ஷார்ட் ஃபார்ம்ல kcc அப்படின்னு சொல்லுவோம், kisan credit card. இதுவும் ஒரு கிரெடிட் கார்டு மாதிரி தான். பட் இது ஒரிஜினல் கிரெடிட் கார்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. கிரெடிட் கார்டு இப்போ நார்மலா H D F C bank, S B I bank, Yes bank இந்த மாதிரி பேங்க்ஸ்லாம் வந்து கிரெடிட் கார்டு கொடுப்பாங்க. அந்த கிரெடிட் கார்டும் இதுவும் சேமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. அதுவும் இதுவும் ரொம்ப டிஃப்ரெண்ட். அதுக்கப்புறம் இந்த கிரெடிட் கார்டை நம்ம எங்கெல்லாம் வாங்க முடியும், இதுக்கு என்ன எலிஜிபிலிட்டி, எவ்வளோ லிமிட் கொடுப்பாங்க, என்னென்ன டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணணும், எவ்வளோ நாள்ல நம்ம ரீபேமெண்ட் பண்ணணும், எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும். அந்த எல்லா கொஸ்டின்ஸ்க்குமே இந்த ஒரு வீடியோல நான் உங்களுக்கு ஆன்சர் சொல்றேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி இப்பதான் நீங்க இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா விவசாயம் சம்பந்தமா நிறைய கண்டென்ட் நம்ம போட்டிருக்கோம். விவசாயத்தை எப்படி ஒரு ப்ராஃபிட்டபிள் பிசினஸா நம்ம சேஞ்ச் பண்றது அப்படின்னு நான் தொடர்ந்து சொல்லி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன். ஸோ இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா மறக்காம Subscribe பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் ஐக்கன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்பதான் இது போல போற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிபிகேஷனா வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நீங்க உங்ககிட்ட மொபைல் அண்ட் சிஸ்டம் எது இருந்தாலும் அதை எடுத்துட்டு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணீங்க. ஃபயர் பாக்ஸ், கூகுள் குரோம், இல்ல உங்ககிட்ட என்ன இருக்கோ, உங்க மொபைல் போன்ல டிஃபால்ட்டா ப்ரௌசர்ஸ் இருக்குல்ல, அந்த ப்ரௌசர் ஓப்பன் பண்ணி kcc ஜஸ்ட் கே kcc அப்படின்னு மட்டும் போடுங்க. ஸோ அப்படி போட்டோடனே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் இந்த ஒரு வெப்சைட் வரும். நிறைய டீட்டெயில்ஸ் வரும் உங்களுக்கு kcc பத்தி. உங்களுக்கு அதெல்லாம் இப்போ தேவையில்லை. kcc தான் என்ன பத்தி டீட்டெயில்ஸ் பேசிக்கா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க வந்து கி kisan credit card அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஃபர்ஸ்டே வரும். My scheme dot gov dot in அப்படின்ற ஒரு கவர்மெண்ட் சைட்ல வரும். ஸோ இதை ஓப்பன் பண்ணீங்க. நான் நியூ லிங்க் நியூ டேப்ல ஓப்பன் பண்ணிக்கிறேன், கிளிக் பண்ணி. ஓகே, ஓப்பன் பண்ணோடனே உங்களுக்கு இப்படிதான் வரும். My scheme dot இந்த வெப்சைட்டோட டைரக்ட் லிங்க் பார்த்தீங்கன்னா my scheme dot gov dot in அப்படின்றது தான். இந்த my scheme website பத்தி உங்களுக்கு தெரியல அப்படின்னா அந்த my scheme website பத்தி நான் உங்களுக்கு சின்ன இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்றேன். ஸோ இதுல வந்து நீங்க ஒரு யூசரா போயிட்டு சைன் இன் பண்ணிட்டீங்க அப்படின்னா கவர்மெண்ட்ல இருந்து என்னென்ன ஸ்கீம்லாம் உங்களுக்கு இருக்கு அப்படின்றத நீங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்காக யூஸ் பண்ற இந்த my scheme website. So இந்த இந்த வெப்சைட்ல இந்த கிசான் கிரெடிட் கார்டுக்கு நீங்க எலிஜிபிளா இல்லையா அப்படின்றத நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அது என்ன, அது எப்படி அப்படின்றத நான் வீடியோ கடைசியில் சொல்றேன். வீடியோ ஃபுல்லா பாருங்க. அதுக்கு முன்னாடி இதை பத்திய டீட்டெயில்ஸ் நம்ம பார்த்துடலாம். இந்த kisan credit card எந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து கொடுக்குறாங்க அப்படின்னா Ministry of Agriculture and Farmer Welfare அப்படின்ற இந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து தான் கொடுக்குறாங்க. அதுக்காக இந்த கார்டை வந்து நம்ம கவர்மெண்ட்ல எங்கன்னா அப்ளை பண்ணி வாங்கணுமா அப்படின்னா இருந்தா அப்படிலாம் இல்லை. நீங்க பேங்க்ல தான் இந்த கார்டை அப்ளை பண்ணி வாங்கணும். அது என்னன்னு நான் போக போக சொல்றேன். ஃபர்ஸ்ட் டீட்டெயில்ஸ் பார்த்தலாம். இந்த இந்த கார்டு வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல டூ பர்சன்டேஜ்ல இருந்து த்ரீ பர்சன்டேஜ் வரைக்கும் சப்சிடி கொடுப்பாங்க. அதாவது வந்து மானியம் கொடுப்பாங்க.
அதுக்கப்புறம் இதை வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுலயே இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல நிறைய விஷயங்களை ஆட் பண்ணிட்டு வந்தாங்க. அதெல்லாம் இப்போ நமக்கு தேவையில்லை. இந்த கார்டு எப்படி அப்ளை பண்றது, இதோட பெனிஃபிட்ஸ் என்ன, அதை பத்தி மட்டும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு வந்து சப்சிடி கொடுப்பாங்க, அதாவது மானியம் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டேன். ரெண்டு பர்சன்டேஜ் ரெண்டு பர்சன்டேஜ்ல இருந்து நாலு பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்கு. இது வந்து உங்களுக்கு பேங்க் இவ்வளோ இன்ட்ரெஸ்ட்ல கொடுக்குறாங்க, எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டுக்கு உங்களுக்கு காசு கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து. அப்புறம் வந்து யார் யாரெல்லாம் இது பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நீங்க விவசாயம் சார்ந்த எந்த தொழில் பண்ணிட்டு இருந்தாலும் நீங்க வாங்கிக்கலாம். விவசாயியா இருக்கீங்க அப்படின்னா வாங்கிக்கலாம். குத்தகைக்கு நிலம் பயிரிடுறீங்க அப்படின்னா வாங்கிக்கலாம். இல்ல லீஸுக்கு எடுத்து நீங்க பயிரிடுறீங்க அப்படின்னா வாங்கிக்கலாம். விவசாயத்தோட விவசாயம் செஞ்ச பொருளை நீங்க மார்க்கெட்டிங் பண்றீங்க, டைரக்டா செல் பண்றீங்க அப்படின்னா நீங்களும் இந்த கார்டு வாங்கிக்கலாம். ஆஹ் விவசாயத்துக்கு எதனா மிஷினரி வாங்க போறீங்க அப்படின்னா அதுக்குமே இந்த கார்டை யூஸ் பண்ணி நீங்க வாங்கிக்கலாம். இந்த மாதிரி இருக்க இந்த மாதிரி விவசாயம் சார்ந்த என்ன வேலை செஞ்சாலும் நீங்க மேக்சிமம் இதை வாங்கிக்கலாம். இல்ல உங்களுக்கு வேற என்ன டவுட்ஸ் இருக்கு, இந்த இந்த நான் இந்த விஷயம் பண்ணிட்டு இருக்கேன், என்னால இந்த கிரெடிட் கார்டு வாங்க முடியுமா, kisan credit card வாங்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு டவுட் இருந்துச்சு அப்படின்னா கே கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க, நான் கண்டிப்பா அதுக்கு ரிப்ளை பண்றேன். அதுக்கப்புறம் டைப்ஸ் ஆஃப் கார்டுல நிறைய டைப்ஸ் இருக்குங்க. ஸோ இதை நீங்க போற பேங்க்ஸ் பொறுத்து மாறும். மேக்சிமம் நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா RuPay debit RuPay credit card வாங்கிக்கிங்க. ருபே கிரெடிட் கார்டு தான் வந்து உங்களுக்கு ஹிடன் சார்ஜஸ் மேக்சிமம் இருக்காது. ஸோ அதனால ருபே வேரியன்ட் பார்த்து வாங்கிக்கிங்க. நீங்க பேங்க்ஸ்ல போய் கேட்டீங்க அப்படின்னாலே நான் என்னென்ன பேங்க்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்றத சொல்லுவேன். ஸோ நீங்க உங்களுக்கு எந்த பேங்க் கரெக்டா இருக்குன்னு தோணுதோ அந்த பேங்க்ல போயிட்டு நீங்க கேட்டாலே என்னென்ன டைப்ஸ் ஆஃப் கார்டு இருக்கு அப்படின்றத சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து டெலிவரி சேனல்ஸ் வந்து எங்கெங்கெல்லாம் நம்ம காசு எடுத்துக்கலாம் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்ஸ்ல வித்ட்ரால் பண்ணிக்கலாம், மைக்ரோ ஏடிஎம்ஸ்ல வித்ட்ரால் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கடைக்கெல்லாம் போனா அங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் mobile banking mobile banking app மூலியமாவும் நீங்க மணி டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாமே சொல்றாங்க, இந்த இந்த மெத்தட்ஸ் எடுத்துக்கலான்னு. பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய இது இது மூலியமா வந்து ரொம்ப கம்மியான இன்ட்ரெஸ்ட்ல உங்களுக்கு காசு கொடுப்பாங்க. ஸோ அதை நீங்க குறிப்பிட்ட டேஸ்க்குள்ள ரீபேமெண்ட் பண்ணணும். நீங்க என்ன கிராப், அதாவது என்ன பயிர் வைக்கிறீங்க அப்படின்றத பொறுத்து அந்த உங்களுக்கு எவ்வளவு லிமிட் கொடுப்பாங்க, எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் போடுவாங்க, எவ்வளவு டேஸ்ல நீங்க ரீபேமெண்ட் பண்ணணும் அப்படின்ற எல்லா விஷயமும் இருக்கும். ஸோ அது எல்லாமே நீங்க பேங்க்ல போயிட்டு கேட்டீங்கன்னா இன்னுமே தெளிவா சொல்லுவாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் INDIAN பேங்க்ல இந்த இந்த ஸ்கீம்ல அவங்க வந்து kisan credit card கொடுக்குறாங்க. நீங்க INDIAN பேங்க்ல போயிட்டு இந்த மாதிரி எனக்கு kisan credit card வாங்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க என்ன டைப்ஸான கார்ட்ஸ் இருக்கு, எவ்வளவு லிமிட்ஸ் வரும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் சப்மிட் பண்ணணும், டாக்குமெண்ட்ஸ் நான் எப்பயே சொல்லிடுவேன். இருந்தாலும் அடிஷனல் டாக்குமெண்ட்ஸ் நீங்க ஒருவேளை அதிகமா கேக்குறீங்க அப்படின்னா அடிஷனல் டாக்குமெண்ட்ஸ் கேட்பாங்க. ஸோ அதெல்லாமே உங்களுக்கு பேங்க்ல தெளிவா சொல்லுவாங்க. இப்போ வந்து பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்கு. நீங்க இந்த வெப்சைட் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அந்த வெப்சைட்டுக்கான லிங்க் வந்து நான் கே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்றேன். அடுத்து எலிஜிபிலிட்டி, ஃபார்மர்ஸ், நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், ஃபார்மர்ஸா இருக்கலாம், இல்லை ஃபார்மிங் சார்ந்த என்ன தொழில் செஞ்சுட்டு இருந்தாலும் உங்களால வாங்க முடியும். நீங்க லீஸ்க்கு வச்சிருந்தாலும் சரி, குத்துகைக்கு நிலம் ஓட்டினாலும் சரி, அதுக்கான ப்ராப்பர் டாக்குமெண்ட் உங்ககிட்ட இருக்கணும். இப்போ லீஸ்க்கு வாங்கியிருக்கீங்கன்னா லீஸ்க்கான அக்ரிமெண்ட் போட்டிருப்பீங்க, அந்த அக்ரிமெண்ட் இருந்தா போதும். குத்தகைக்கு ஓட்டுறீங்கன்னா அதுக்கான அக்ரிமெண்ட் போட்டிருப்பீங்க, அதுக்கான அக்ரிமெண்ட் இருக்கணும். இல்லை உங்க சொந்த நிலமா இருந்துச்சுன்னா உங்களோட சிட்டாவே போதுமானதா இருக்கும். அடுத்து அப்ளிகேஷன் ப்ராசஸ் உங்களுக்கு ஆன்லைன்லயும் பண்ணலாம், ஆஃப்லைன்லயும் பண்ணலாம். ஸோ ஆன்லைன்ல போனோம்னா என்ன பேங்க்கோட என்ன பேங்க்ல நீங்க கிரெடிட் கார்டு அப்ளை பண்ண போறீங்களோ அந்த பேங்கோட அபிஷியல் சைட்டுக்கு போயிட்டு அதுல வந்து கிரெடிட் கார்ட்ஸ்ல கிசான் கிரெடிட் கார்ட்ஸ் இருக்கும், அதுல கொடுத்து ப்ரோசரா நீங்க அப்ளை அப்ளை பண்ணலாம். இல்லை ஆஃப்லைன் பண்றீங்க அப்படின்னா நீங்க வந்து டேரக்டா பேங்கோடைய பிரான்ச்சை விசிட் பண்ணி அங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுப்பாங்க, அதை வாங்கி ஃபில் பண்ணி கொடுத்துமே நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் ரிக்வயர்டு வேணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம், அதுக்கப்புறம் two passport size photos, I D proof, அது வந்து டிரைவிங் லைசன்ஸா இருக்கலாம், ஆதார் கார்டா இருக்கலாம், ஓட்டர் ஐடியா இருக்கலாம், இல்லைன்னா பாஸ்போர்ட்டா இருக்கலாம். அடுத்து address proof, driving licence, Aadhaar card, இது ரெண்டுத்துல இது ரெண்டுத்துல எதுனா ஒன்று இருந்தா ஓகே. மேலேயுமே ஒன்று டிரைவிங் லைசன்ஸ் கொடுக்கலாம், இல்லை ஆதார் கார்டு கொடுக்கலாம், ஓட்டர் ஐடி கொடுக்கலாம், இல்லை பாஸ்போர்ட் கொடுக்கலாம். இல்லை எதுனா ஒன்று ஐடி ப்ரூஃபா கொடுக்கணும். டிரைவிங் லைசன்ஸ் அந்த ஆதார் கார்டு இது ரெண்டுமே அட்ரஸ் ப்ரூஃபா கொடுக்கணும். அதுக்கப்புறம் ப்ரூஃப் ஆஃப் லேண்ட் ஓன்லிங், அதாவது இது வந்து சிட்டா சிட்டா சொல்லியிருந்தாலும் அந்த சிட்டா டாக்குமெண்ட் வேணும் நமக்கு. அதுக்கப்புறம் கிராப், என்ன கிராப் வச்சிருக்கோம் அப்படின்றத பத்தி வாங்கணும். நீங்க வந்து அபோவ் ஒன் பாயிண்ட் சிக்ஸ் லேக்ஸ்க்கு மேல இந்த கிரெடிட் லிமிட் உங்களுக்கு வருது அப்படின்னா நீங்க வந்து செக்யூரிட்டி டாக்குமெண்டா நீங்க எதனா கொடுக்க வேண்டியது இருக்கும். வீட்டு பத்திரம், நில பத்திரம், இந்த மாதிரி எதனா செக்யூரிட்டி டாக்குமெண்டா கொடுக்க வேண்டியது இருக்கும். Up to one point six lakhs வரைக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ் எதுவுமே கேட்க மாட்டாங்க. எனி அதர் டாக்குமெண்ட் உங்களுக்கு மேபி பேங்க் சைட்ல இருந்து கேட்கலாம். ஸோ இதுதான் இதுக்கான இது. ஃப்ரீக்லி ஃப்ரீக்வெண்ட்லி ஃப்ரீக்வெண்ட்லி ஆஸ்க்டு கொஸ்டின்ஸ்ல நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு. உங்களுக்கு இந்த கொஸ்டின்ஸ்லாம் வேணாலும் இந்த ஒரு வெப்சைட்ல போயிட்டு பாத்துக்கலாம். நான் லிங்க் வந்து கே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். ஸோ இது என்னென்ன பேங்க்ஸ்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஹெச்டிஎஃப்சி பேங்க் கொடுக்குறாங்க, எஸ்பிஐ பேங்க் கொடுக்குறாங்க, Bank of India, Indian Overseas Bank, Indian Bank கொடுக்குறாங்க. இன்னும் நிறைய பேங்க்ஸ் கொடுக்குறாங்க. நீங்க ஜஸ்ட் வந்து என்ன பேங்க் கொடுக்குறாங்கன்றதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா, இப்போ ஜஸ்ட் எனக்கு INDIAN பேங்க் கொடுக்குறாங்களா அப்படின்னு தெரியணும்னு நினைச்சேன் அப்படின்னா K C C Indian Bank, K C C Indian Bank கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி வரும், கொடுக்குறாங்களா இல்லையா அப்படின்றத பத்தி வரும். ஸோ இதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். நீங்க இந்த கேசிசியை தமிழ்ல படிக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா kcc தமிழ்னு கொடுங்க. ஓகேவா, தமிழ்னு கொடுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி வரும். kisan credit card திட்டம் இப்போது கால்நடை விவசாயிகள் மற்றும் மீனவர்களுக்கு வழங்கப்படுகிறது. இது உத்தரவாதமின்றி இலவசமாக கடன் வழங்க இலவசமாக கடன் வழங்கும். இந்த kisan credit card திட்டத்தின் கீழ் நாட்டின் சுமார் பதினான்கு கோடி விவசாயிகளுக்கு காப்பீட்டு உத்தரவாதம் கடன்கள் வழங்கப்படுகிறது. ஓகே, இதை பத்தி நான் சொல்ல மறந்துட்டேன். ஸோ இந்த kisan credit card நீங்க வாங்குறீங்க அப்படின்னா வருஷம் வருஷம் உங்களுக்கு வந்து காப்பீடுமே கொடுப்பாங்க. நீங்க விபத்துல உயிர் உயிர் இழக்கிறீங்க, இல்ல எதனா ஒரு உறுப்பு வந்து ஊனம் பெறுது அப்படின்னா அதுக்கான இழப்பீடுமே கொடுப்பாங்க. இதை பத்தியுமே நீங்க பேங்க்ல ரொம்ப தெளிவா கேட்டுக்குங்க, என்ன மாதிரியான இன்சூரன்ஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணுவீங்க அந்த கார்டு நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்க இருக்கு பாருங்க kisan credit card அப்படின்னு சொல்லி தமிழ்ல my scheme dot gov my scheme dot gov dot in அப்படின்ற இந்த வெப்சைட்ல இதுல போய் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர்லாம் வந்து உங்க ப்ரௌசர்ல நீங்க டிரான்ஸ்லேட்டர் இன்ஸ்டால் பண்ணி வச்சிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி டைம்ல வந்து உங்களுக்கு தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி காட்டினோம், நீங்க தமிழ்லேயே பார்த்துக்கலாம். ஸோ இதுவுமே வந்து நம்ம தமிழ்னு கொடுத்து வந்தோடனே நமக்கு தமிழ்ல வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி காட்டிடுச்சு. என்னென்ன இருக்கு, நன்மைகள் என்ன, பெனிஃபிட்ஸ் எல்லாமே இதுல போட்டிருக்கு, எலிஜிபிலிட்டி எல்லாமே தமிழ்ல நீங்க பாத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா மேலேயே பாருங்க விக்கிபீடியாவோட அஃபிஷியல் சைட் இருக்கு, இதுவுமே நீங்க ஓப்பன் பண்ணி பாத்தீங்கன்னா நான் விக்கிபீடியா அஃபிஷியல் சைட் போயிட்டு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஸோ விக்கிபீடியாவிலும் இது எங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு, நான் சொன்னல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபது நிறைய நிறைய வருடங்கள்ல நிறைய மாற்றங்களை இதுல கொண்டு வந்திருந்தாங்க. ஆரம்ப கட்டத்துல வந்து வெறும் விவசாய விவசாயிகளுக்கு மட்டும்தான் இதை கொடுக்குற மாதிரி கொண்டு வந்திருந்தாங்க. ஆக்சுவலா இதை ஏன் கொண்டு வந்தாங்க அப்படின்ற ஒரு ஸ்டோரியுமே நீங்க தெரிஞ்சுக்கிங்க. இந்த கார்டை ஏன் கொண்டு வந்தாங்க அப்படின்னா விவசாயிகள் நிறைய தற்கொலை பண்ணிக்கிறாங்க அப்படின்ற செய்தி தொடர்ந்து INDIAN கவர்மெண்ட்டுக்கு போயிட்டே இருக்கு. ஸோ இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்றத INDIAN கவர்மெண்ட் வந்து ஆராய்ச்சி பண்ணி பாக்குறாங்க. அதுல அவங்க வந்து அவங்களுக்கு என்ன ரிசல்ட் கிடைக்குது அப்படின்னா, விவசாயிகள் இப்ப வந்து கந்து வட்டி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுல போயிட்டு நிறைய கடன் வாங்கி வட்டி மேல வட்டி கட்டி அவங்களால அதுல இருந்து மீண்டு வர முடியாம தான் நிறைய விவசாயிகள் தற்கொலை பண்ணிக்கிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறாங்க. ஸோ அதனால இதை இன்னும் ஈஸியா ஆக்கணும். ஏன் விவசாயிகள் எல்லாமே பேங்கை நோக்கி வராம எதுக்கு தனியா வட்டிக்கு கொடுக்குற கந்து வட்டிக்கு கொடுக்குற ஆட்கள் கிட்ட போய் கடன் வாங்குறாங்க அப்படின்றத பத்தி அவங்க யோசிக்கிறாங்க. அப்போ கவர்மெண்ட்டுக்கு தெரிய வந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பேங்க்ல போயிட்டு விவசாயிகள் கடன் வாங்குறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட சரியான டாக்குமெண்ட்ஸ் இல்லை, இது ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது, ரொம்ப நாட்கள் அலைய விடுறாங்க, ஒரு சிங்கிள் விண்டோ ப்ராசஸா அது இருக்கிறது இல்லை, அதாவது உடனே முடிகிற மாதிரி இல்லை. இப்போ நீங்களே நார்மலா சொல்லுங்களேன், பேங்க்குக்கு போயிட்டு நம்ம ஒரு லோன் கேட்கிறோம் அப்படின்னா எவ்வளவு நாள் ஆகும்? எப்படியும் மிஞ்சி மிஞ்சி போனாலும் ஒரு ஒன் வீக் ஆகும். ரொம்ப கம்மியான டைம்ல பண்ணாலும் ஒரு ஒன் வீக் ஆகும். இதுவே நம்ம வந்து வெளியே ஒரு இடத்துல கடன் கொடுக்குறவங்க கிட்ட போய் கடன் கேட்டோம் அப்படின்னா காலைல போனா சாயங்காலம் வாங்கிட்டு வந்துடலாம், இல்லை உடனே கூட வாங்கிட்டு வந்துடலாம். ஆனா அவங்க கிட்ட வட்டி அதிகம், பேங்க்ல வட்டி கம்மி. ஸோ விவசாயிகள் ஏன் வந்து பேங்க் வாடி போகல அப்படின்னா, பேங்க்குக்கு போனா ரொம்ப இழுத்தடிப்பாங்க, கரெக்டா விவசாயம் பண்ண முடியாது. இப்போ லோன் வாங்குறதுக்கே ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு அப்படின்னா விவசாயம் எப்படி விவசாயம் பண்ண முடியும்? மழை பெஞ்சிருக்கும், அது காஞ்சிட்டே இருக்கும், காஞ்சியே போயிட்டு இருக்கும் தரையெல்லாம், அதுக்கப்புறம் போயிட்டு அதை உழுவ கூட முடியாது. இந்த மாதிரி நிறைய சிக்கல்கள் இருந்துச்சு. இதெல்லாம் சரி செய்யணும் அப்படின்றதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல kisan credit card அப்படின்றத விவசாயிகளுக்காக அறிமுகப்படுத்துறாங்க.
இந்த கிரெடிட் கார்டுல மூணு லட்சம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல மூணு லட்சம் கொடுத்துருந்தாங்க. இப்பதான் வந்து அஞ்சு லட்சமா மாத்திருக்காங்க. ஸோ அப்போ வந்து இது ஒரு சிங்கிள் விண்டோ ப்ராசஸா மாத்தணும். அதாவது காசு வேணும்னா உடனே போயிட்டு வாங்கிக்கலாம். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் டைம் மட்டும் நம்ம இந்த அப்ளிகேஷனுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்க வேண்டியது இருக்கும். அது கொடுத்து நம்ம அந்த கார்டு வாங்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு கிரெடிட் லிமிட் கொடுத்துருவாங்க. அந்த கிரெடிட் லிமிட்டை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், அதை ரீபேமெண்ட் பண்ணிக்கலாம். அஞ்சு வருஷத்துக்கு அதுக்கப்புறம் நமக்கு எப்ப காசு வேணுமோ சிங்கிள் விண்டோ மெத்தட், அதாவது ஒரு தடவை தான் போயிட்டு நம்ம பார்த்து உடனே அந்த காசை நம்மளால வாங்கிக்க முடியும். ஸோ அதுக்காக தான் இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தினாங்க. ஸோ நானுமே kisan credit card apply பண்ணி வாங்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில தான் இருக்கேன். ஸோ கண்டிப்பா நான் வாங்கிட்டேன் அப்படின்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ்ல நான் ஃபுல் அப்டேட் கொடுக்குறேன். நான் எப்படி வாங்கினேன், என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு, பேங்க்ல போயிட்டு எப்படி அப்ரோச் பண்ணேன், என்னென்ன பண்ண நான் அப்படின்ற எல்லா வீடியோஸுமே அப்படின்ற எல்லா ஸ்டெப்ஸுமே வீடியோஸ் நான் next next part two part த்ரீன்னு ரிலீஸ் பண்றேன். நீங்க இந்த வீடியோ பார்க்கும்போது அந்த மாதிரி part one part two part த்ரீன்னு வீடியோஸ் ரிலீஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நான் kisan credit card அப்படின்ற ஒரு பிளேலிஸ்டான லிங்க் கொடுத்துருப்பேன். நீங்க நம்ம சேனல்ல போயிட்டு பாத்தீங்கன்னாலும் கிசான் கிரெடிட் கார்டுக்கான ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும், அதை ஓப்பன் பண்ணி பாருங்க. kisan credit card பத்தி நீங்க இன்னுமே நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோல வேற என்ன டவுட்ஸ் அண்ட் கொரிஸ் இருக்கு, kisan credit card பத்தி உங்களுக்கு வேற என்ன டவுட்ஸ் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க, நான் கண்டிப்பா உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். ஆஹ் அவ்வளவுதான் இந்த வீடியோ. கண்டிப்பா உங்க விவசாய சொந்தங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி அவங்களுக்கும் கிசான் கிரெடிட் கார்டுனா என்னன்னு தெரியப்படுதுன்னா அவங்களுக்குமே இந்த கிசான் கிரெடிட் கார்டை வாங்கி பயன்படுத்த சொல்லுங்க. இதோட வேலிடிட்டி அஞ்சு வருஷம். இதுல வந்து உங்களுக்கு அஞ்சு வருஷத்துக்குமே வந்து இன்சூரன்ஸும் கவர் பண்ணி கொடுப்பாங்க. உங்களுக்கு இன்கேஸ் எதனா ஆச்சு அப்படின்னா நீங்க இன்சூரன்ஸுமே கிளைம் பண்ணிக்கலாம். ஸோ வட்டியுமே பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கம்மியான சதவீதம், ஏழு சதவீதம் வட்டி தான். அதுவே நீங்க கட்டுற போது தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் அமௌண்ட்டை கரெக்டான ஆன் டைம்ல கட்டிட்டீங்க அப்படின்னா மீதி இருக்க அஞ்சு பர்சன்டேஜ் அமௌண்ட்டை நீங்க கட்டவே வேணாம். அதை வந்து கவர்மெண்ட்டே உங்களுக்காக ரீபேமெண்ட் பண்ணிப்பாங்க. ஸோ இது மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. ஸோ நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா மற்ற கிரெடிட் கார்டு மேல இந்த கார்டை நினைச்சிடாதீங்க. இந்த கிரெடிட் கார்டுல நீங்க வட்டி கட்டணும் எடுக்கிற காசுக்கு. மற்ற கிரெடிட் கார்டுலாம் உங்களுக்கு முப்பது நாள் இல்ல நாற்பத்தஞ்சு நாள் வந்து டைம் கொடுப்பாங்க வட்டி இல்லாம நீங்க அந்த காசை யூஸ் பண்றதுக்கு. இந்த கார்டு அப்படி இல்லை. ஸோ அதனால இந்த கார்டை எடுத்துட்டு நீங்க மாட்டிக்காம பிரச்சனையில மாட்டிக்காம பேங்க்ல போயிட்டு ஒண்ணுக்கு நாலு தடவை இல்ல அஞ்சு தடவை பத்து தடவை கூட நல்லா கேட்டுட்டு இந்த கார்டு உங்களுக்கு தேவையா அப்படின்றத யோசிச்சுட்டு நிறைய பேர் சஜஷன்லாம் கேட்டுட்டு வாங்குங்க. ஏன்னா இந்த கார்டை வாங்கி காசு எடுத்து செலவு பண்ணிட்டு நீங்க பிரச்சனைல மாட்டிக்க கூடாது. அதுக்காக தான் சொல்றேன். நார்மல் கிரெடிட் கார்டுக்கும் இதுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. பேங்க்ல நல்லா கிசான் கிரெடிட் கார்டுனா என்ன அப்படின்றத பத்தி இன்னும் நல்லா டீட்டெயிலா கேட்டுக்கிட்டு அதுக்கு எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் வரும், என்ன லிமிட் கொடுப்பீங்க அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் கேட்டுங்க. நார்மல் கிரெடிட் கார்டுக்கு உங்களுக்கு தேர்ட்டி டேஸ்ல இருந்து ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் வரைக்கும் ஃப்ரீயா கொடுப்பாங்க, எந்த இன்ட்ரெஸ்ட்டும் இருக்காது. அதுக்கு கேஷ் பேக்ஸ் எல்லாம் இருக்கு. அதனாலதான் பெரிய பெரிய பணக்கா பணக்காரங்களாம் அதை யூஸ் பண்றாங்க, ஏழைகளுமே இதை யூஸ் பண்றாங்க. அதை ஸ்மார்ட்டா யூஸ் பண்ண தெரிஞ்சுன்னா உங்களுக்கு நல்லது. நான்லாம் கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். நான் ரொம்ப ஸ்மார்ட்டா யூஸ் பண்ணுவேன்.
ஒன் ஒரு தடவை கூட இது வரைக்கும் நான் வந்து ஃபைன் கட்டணத்தோ லேட் பேமெண்ட் பண்ணதோ அந்த மாதிரி கிடையவே கிடையாது. ஆன் டைமுக்கு என்ன பேமெண்ட் கட்டணுமோ அதை கட்டிடுவேன். ஸோ அதனால கிரெடிட் கார்டு பத்தி நிறைய தெரிஞ்சுக்கிட்டு வாங்குங்க. இந்த கிசான் கிரெடிட் கார்டுக்கு உங்களுக்கு வந்து ஃப்ரீ லிமிட்லாம் கிடையாது. நீங்க எடுக்கிற காசுக்கு நீங்க என்னைக்கு எடுக்கிறீங்களோ அன்னில இருந்தே வட்டி போட ஆரம்பிச்சிடுவாங்க. வட்டி வந்து ரொம்ப கம்மியான வட்டி தான். ஸோ நீங்க விவசாயம் பண்றீங்க, உங்களுக்கு நிதி ஒரு மிக முக்கியமான தேவையா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நீங்க இந்த கிசான் கிரெடிட் கார்டை வாங்கி யூஸ் பண்ணுங்க. ஸோ அவ்வளவுதான் வீடியோ. வள வளன்னு இன்னும் பேச விரும்பல. உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன் கேளுங்க, கண்டிப்பா நான் உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். டாடா, பை பாய். மறக்காம உங்க விவசாய சொந்தங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை Subscribe பண்ணிங்க. அப்புறம் இது போல வீடியோஸ்லாம் நான் ரெகுலரா அப்டேட் பண்ணும் போது உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். அடுத்த ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்ல பார்க்கலாம்.